அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வசிய முறை வந்து ஒரே நிமிஷத்தில் உங்களுக்கு வசியம் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. ரெண்டு நிமிஷம் வீடியோ தான், முழுமையாக கேட்டு பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து லைஃப் டைம் லைஃப் டைம் வரைக்கும் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வசிய முறைகள். அதனால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நிதானமாக பொறுமையாக பண்ணுங்கள். ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய வேலைகள்லாம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளாக ஒருத்தரை நீங்கள் வசியம் பண்ணிடலாம். மிக எளிதானது, அதே சமயத்தில் உங்களுக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. இதில் மந்திரமும் இருக்குது. ஒரே ஒரு பொருள் மாத்திரம் நீங்கள் சேர்த்துக்கணும். அந்த பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா மிளகு. ஒரு ஏழு மிளகு எடுத்துக்கோங்க. பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். வீக் டேஸில் எப்போ வேணுனாலும் பண்ணுங்கள், எந்த டைம் வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் மாத்திரம் பண்ண வேண்டாம், மற்றபடி எல்லா நாட்களிலும் பண்ணலாம். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பண்ணலாம். குறிப்பிட்ட நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, சண்டை போட்டு போயிட்டாங்களோ, அல்லது ஒரு தலை பட்சமாக நீங்கள் யாராவது விரும்புகிறீங்களா, அல்லது ஒரு தலை பட்சமாக காதலிக்கிறீங்களா, அல்லது காதலிச்சுட்டு பிரிஞ்சிட்டிங்களா, இந்த வசிய முறையை பயன்படுத்துங்க. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு பிளாக் கலர் பேனாவால் ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போடுங்க. மேலே சின்ன பேப்பர் இருந்தால் போதும், உங்கள் மொபைலில் பாதி சைஸ் அளவுக்கு இருந்தால் போதும். எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் பேர் போட்டு பக்கத்தில் ப்ளஸ் போட்டு நீங்கள் விரும்பின நபரோட பேரை பக்கத்தில் எழுதிட்டு ஒரிஜினல் பேராக இருக்கணும். கீழே யா வதூது அப்படிங்கிற மந்திரத்தை எழுதுங்க. யா வதூது எழுதிட்டு ஏழு மிளகையும் அதுக்குள்ளார வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் ஏழு முறை நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை சொல்லணும். எப்படி சொல்லணும்? ஏழு மிளகையும் அந்த பேப்பருக்குள்ளார வச்சு வலது கையில் பிடிச்சிக்கிட்டு யா வதூது அவங்க பெயர், யா வதூது அவங்க பெயர், இப்படி பதினோரு முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு பொட்டலம் கட்டிடுங்க. கட்டி முடிச்ச அப்புறம் நீங்கள் இது வந்து காலையில் பண்ணிட்டீங்கனாக்கா ஈவினிங்குள்ளே புதைச்சிருங்க. நைட்டு பண்ணிங்கனாக்கா காலையில் புதைச்சிருங்க. ஓடுற தண்ணியில் கூட போடலாம். சுத்தமான தண்ணியாக இருக்கணும், பார்த்து போடுங்க. அசுத்தமான தண்ணியிலெல்லாம் போடக்கூடாது. வீடுங்களில் பூந்தொட்டி இருக்குது, பூ செடி வளர்க்குற செடி இருக்குது அப்படின்னாக்கா அங்கே கூட நீங்கள் புதைக்கலாம். யாரும் பார்க்காத மாதிரி எடுக்காத மாதிரி புதைங்க. உடனடி பலன் தரக்கூடியது. மூன்று நாளுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.